சரியான நேரத்திலங்க 2 டீம் உதவி பண்ணியிருக்காங்க நம்ம சென்னை அணிக்கு. இதை விட அதாவது சிஎஸ்கேவுக்கு ஒரு அட்வான்டேஜ் பிளே ஆஃப்ல அமையாதுங்க. இந்த வருடம் ipl உச்சத்தில் பறந்த CSK net run rate. Today match வந்துட்டு KKR versus Punjab மோதுறாங்க இல்லையா? பஞ்சாப் முதல் பேட் பண்ணாங்க. இந்த மேட்ச் வேற லெவல்லையா, வேற லெவல் ப்ரோ என்று தான் சொல்லணும். ஏன்னா அடிச்சது 112 தான் பஞ்சாப். ஓகே, அதாவது பஞ்சாப் முதல் பேட் பண்ணாங்க. நம்ம கதையோட சுருக்கத்தை வேகமாக பார்க்கலாம். ஓகே, அதாவது குட்டி கங்குலி வந்துட்டு 22, டெல்லி எல்லாம் தேடி தேடி உன்னை கண்டேனே, பாலில் விழும் ஜீனியை போல என்னை தந்தேனேங்கிற மாதிரி ஹர்ஷித் ராணா கிட்ட தந்துட்டு போயிட்டார். சிம்ரன் 30 ரன் அவுட்டுங்க. அதுக்கப்புறம் வந்த பேட்ஸ்மேன்கள்லாம் பீடையா இருந்தானுங்க என்று சொல்லலாம். ஐயர் முட்டை, இங்கிலீஷ் ஹிந்தியில் இங்கிலீஷ் எடுப்படுவாங்க. அண்ட் 2 வதாரா 10, மேக்ஸி 30 வருஷமாச்சுங்க அவன் விளையாண்டு. ஆனால் எதுக்கு எடுத்து போடுறாங்கன்னு தெரியல. அவனை எடுக்கிற டீமெல்லாம் முச்சந்தில் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. பின்னர் சாசாங் வந்துட்டு ரிட்டர்ன் பண்ணாங்க. அவரை சாகசம் பண்ணணும்னு பார்த்தா சாக்கடைக்குள்ளே விழுந்துருச்சு என்று சொல்லாங்க. ஓவரால் 111 ரன் தான் அடிச்சிருந்தாங்க. ஓகேவா, 111லாம் ஜுஜிபி KKR பேர்லேயே வந்துட்டு 6 6ன்னு வச்சிருக்காங்க. 6 6 தான் அடிச்சாங்க. ஓகேவா, அண்ட் ரகுவரன், ரங்கசாமி உன் பிள்ளைகிட்ட சொல்லி வை. ரகுவரன் வேற மாதிரி விளையாண்டாருங்க. ஒரு சிக்ஸர் 5 பவுண்டரி அண்ட் 37 ரன்னு. ஆரம்பத்தில் கொஞ்சம் டீக்காக வந்துட்டு டீ ஆடிட்டாங்க. நரேனை வந்துட்டு 5 ரன்ல அள்ளி போட்டானுங்க. ரஹானே 17 ரன் அடிச்சாருங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நல்லி எலும்பு வந்தது. அதாங்க chahal என்னம்மா பவுலிங் போட்டுச்சுங்கிறீங்க, விறு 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 விறுன்னு. அண்டு வித்தை காட்டினார் என்றே சொல்லாங்க. விரலால் நோண்டிட்டாரு, வித்தை காமிச்சாரு. அண்டு கிறங்கிட்டாங்க, மயங்கிட்டாங்க, ஏங்கி போயிட்டாங்க என்றே சொல்லாங்க. அண்டு டப்பு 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 டப்புன்னு ஒரு 4 விக்கெட் எடுத்தாரு. செம்ம ஓவர் ஸ்பெல்லுங்க, ஹிஸ்ட்ரி ஓவர் ஸ்பெல். 3 ஓவர் போட்டு 12 ரன் 4 விக்கெட் எடுத்திருந்தாரு. அந்த சூழலில் கேமையே திருப்பிட்டாரு நம்ம நல்லி எலும்பு என்று தான் சொல்லணும். பயில்வானுங்க உடம்பு அந்த மாதிரி தான் இருக்கும். அதான் அப்படி மென்ஷன் பண்ணேன், ஃபன்னுக்கு தான் பேசுகிறேன், நீங்கள் ஒன்றும் வேற மாதிரி நினச்சிடாதீங்க. ஓகேவா, பின்னர் 111 ரன்னை வந்துட்டு டிஃபென்ஸ் பண்ணியிருக்காங்க பஞ்சாப். ipl வரலாற்றில் 17 வருட ipl ஹிஸ்டரியில் வந்துட்டு 111 ரன்னை டிஃபெண்ட் பண்ணது இன்றைய நாளே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த மேட்ச் ரிசல்ட் வந்துட்டு நமக்கு சாதகமாக மாறி இருக்கு. எப்படி ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2 டீமே ஜெயிச்சாங்க, ஆனால் ஜெயிச்ச மாதிரி கிடையாது. நெட் ரன் ரேட் வந்துட்டு ஏறல. ஏன்னா 2 டீமே லோ ஸ்கோரில் தான் தோத்துருக்காங்க ஜெயிச்சதுனால. இப்போ PBKS 8 point இருந்தாலும் அவங்க நெட் ரன் ரேட் வந்துட்டு சமுக்கமாக இருக்குது, அதாவது சுருக்கமாக தான் இருக்குது, ஏறல அந்த அளவுக்கு. அதே மாதிரி KKR வந்துட்டு மேலே போகல, அவங்க நல்ல ப்ளஸ் நெட் ரன் ரேட்ல இருந்தாங்க. இப்போ அவங்க வந்துட்டு தோத்ததுனால 6 பாயிண்ட்ல இருக்காங்களா, 5வது இடத்துல இருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க, 5வது இடத்துல இருக்காங்க. நம்ம வந்துட்டு அதாவது 4 பாயிண்ட்ல இருக்கோம். நல்ல நெட் ரன் ரேட்ல எம்ஏ பீட் பண்ணி இனி வர்ற போட்டிகளும் சக்கட்டா வின் பண்ணோம்னா அந்த KKR இடத்துக்கு வந்துடலாம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மேலே மேலே போய் அந்த பிளே ஆஃப்குள்ள போய் விடலாம் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதனால KKRோட தோல்வி வந்துட்டு cskplayoff வந்துட்டு 2 கதவு சடார் படார் படார் சடார்னு திறக்கப்பட்டிருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, இந்த மேட்ச் வந்துட்டு கொஞ்சம் த்ரில்லிங்கா இருந்தது. ஓகே, இந்த வட்டம் ipl எந்த 4 டீம் வந்துட்டு குவாலிஃபைட் ஆவாங்க? சிஎஸ்கேவுக்கு ஆங்காங்கே வாய்ப்பு இருக்கிறதா? அண்ட் இந்த கிரிட்டிக்கல்ல இருந்து மேலே இருக்கிற டீமை பிரேக் பண்ணிட்டு முன்னாடி வருவாங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்றேங்க.